நம்ம வீட்டுக்கு வர்ற பெண் தெய்வம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பெண் தெய்வங்களோட உருவங்கள் எப்படி இருக்கும்? நான் அறிஞ்ச ஒரு சில உருவங்களை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க. பெண் தெய்வம் அப்படின்னாலே எப்படி சொல்கிறது அப்படின்னா, யாருக்கும் இல்லாத பொறுப்பு அந்த தெய்வத்துக்கு இருக்கும். நாம் சாதாரணமாக பெண் தெய்வம்னு சொல்லிட முடியாது. பெரும்பாலான எல்லைகளில் அந்த குலதெய்வம் உருவானதுக்கு காரணமே ஒரு பெண் தெய்வமாக தான் இருக்கும். பெண் தெய்வங்களில் எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு சில பெண் தெய்வங்கள்லாம் எல்லா பெண் தெய்வங்களுக்கும் உதாரணமாக எடுத்துக்காட்டாகலாம் இருப்பாங்க. தான் உயிரையே மாச்சு தான் முல குலமக்களை காத்து நிற்கிற அளவுக்கு பெண் தெய்வங்களோட அந்த அர்ப்பணிப்பு இருக்கும். சரிங்க. நான் அறிஞ்ச ஒரு சில பெண் தெய்வங்களோட உருவங்கள். சரி, முதல்ல இளவரசி இருக்கும் பார்த்தீங்களா? இளவரசி போன்ற உருவத்தோட ஒரு சில பெண் தெய்வங்கள் நம்ம வீட்டுக்கு வரும், நமக்கு காட்சி கொடுக்கும். குலதெய்வ எல்லையில அந்த தெய்வத்தோட உருவம் இளவரசியாகவே இருக்கும். ஏன் இளவரசி தெய்வம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, அந்த அம்மா அணிஞ்சிருக்க அந்த ஆடை, அந்த ஆபரணங்கள் இருக்குல்ல, அந்த தெய்வத்தோட அந்த அலங்காரம் இருக்குல்ல, ஒரு எப்படி ஒரு இளவரசி இருப்பாங்களோ அதே போன்ற உருவம், ஆடை, ஆபரணம் அச்சு அசலாக இளவரசியாகவே அந்த அம்மா கண்ணில் காட்டி கொடுக்கும். இது ஒன்று. இரண்டாவது, ஒரு சிறுமி. பெரும்பாலான காளி தெய்வங்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சிறுமி போல ஒரு சின்ன ஒரு சிறுமி போல ஒரு பாவாடை சட்டை கட்டி அந்த உருவத்தை காட்சி கொடுப்பாங்க. அந்த உருவமாக காட்சி கொடுப்பாங்க. ரொம்ப எளிமையாக இருப்பாங்க. காலில் ஒரு தண்டை இல்லைன்னா ஒரு கொலுசு, ஆனால் பாவாடை சட்டை, இது போன்ற உருவங்கள்லையும் பெண் தெய்வம் காட்சி கொடுக்கும். சரிங்க. இது இல்லாமல் பிறந்த பெண் பெண் தெய்வ குழந்தைகள் இருக்கு பார்த்தீங்களா? குழந்தை ரூபமாக பிறந்த மேனியாக, எப்படி சொல்றது அப்படின்னா, பிறந்த மேனியாக வந்து அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிட்ட வந்து அந்த அம்மாவோட மார்புல தன்னுடைய பசிக்கு பால் கேட்கிற மாதிரியாலாம் ஒரு சில கனவுகள் காட்டி கொடுக்கும். அந்த அம்மாவுக்கு கனவு எப்படி வரும் அப்படின்னா, ஒரு குழந்தை எந்த ஒரு ஆடை இல்லாமல் வேகமாக ஓடி வந்து அந்த அம்மாவை தட்டி தழுவி அப்படியே அந்த அம்மாவை கொஞ்சி மகிழ்ந்து அந்த இடத்துல அந்த அம்மாவை அந்த அம்மா கிட்ட பால் குடிக்கிற மாதிரி காட்டி கொடுக்கும். அது போன்ற பெண் குழந்தைகள் குழந்தைகளாகவும் அந்த பெண் தெய்வங்கள் உருவங்களை காட்டி கொடுக்கும். இது இல்லாமல் நல்லா கண்டாங்கி சேலை கட்டி நல்லா கோண கொண்ட ஓட்டு வாய் நிறக்க செவக்க செவக்க வெத்தலை ஓட்டு ஒரு அழகான ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு முப்பதுலேருந்து ஒரு நாற்பது வயதிற்கு உரிய அந்த பெண்களின் அந்த தோற்றம் இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி அந்த தெய்வத்தோட உருவத்தை பெண் தெய்வங்களை காட்டும். சரிங்க. இது இல்லாமல் எளிமையா சுமங்கலியா தலை நிறைய பூ வச்சு, கை நிறைய வளையல் போட்டு, கால் நிறைய நல்ல மருதாணி, கை கால் நல்ல மருதாணி வச்சு, அதே சிவக்க சிவக்க வெத்தலை போட்டு பட்டு சரிகை கட்டி, ரொம்ப எப்படி சொல்றது அப்படின்னா பார்க்கவே வந்து கையெடுத்து கும்பிடுற அளவுக்கு அந்த தாயோட உருவம் காட்சி கொடுக்கும். இதுவும் பெண் தெய்வங்களோட தோற்றங்கள் தான். சரி, இது இல்லாம ஒரு அம்மா என்ன பண்ணுவாங்க, எளிமையா ஏதோ இந்த கதறு வேட்டி கதறு சட்டைன்னு சொல்லுவாங்களா, அது போன்ற அந்த கதறு அந்த சாதாரணமான ஒரு சேலை கட்டி எந்த ஒரு ஆடை அலங்காரம் இல்லாம ரொம்ப ரொம்ப ஏழ்மையான ஒரு சில காவல் தெய்வமா இருக்கிற பெண் தெய்வங்கள் உருவங்கள்லாம் இப்படி காட்டி கொடுக்கும். சரிங்க. இது இல்லாம வயசான முதிய எப்படி சொல்றது அப்படின்னா ரொம்ப வயசான ஒரு உருவத்துல அந்த அம்மா வந்து எப்படி சொல்றதுன்னா காதுல அந்த அந்த காலத்துல அந்த பெண்மணி அந்த முதியவர்கள் போடுவாங்க பாத்தீங்களா, அந்த தண்டா தண்டைன்னு சொல்லுவாங்க. எப்படி சொல்றது அப்படின்னா அந்த அந்த தண்டட்டின்னு சொல்லுவாங்க. அந்த தண்டட்டியை போட்டு உட்காந்து அந்த வெத்தலையை இடிச்சு வாயில போடுற மாதிரியான அந்த முதியவர்களுடைய தோற்றங்களையும் பெண் தெய்வங்களா காட்டி கொடுக்கும். இது இல்லாம ஆங்காரமா ரொம்ப கோபத்தோட சீற்றத்தோட தலையை விரிச்சு போட்டு ரொம்ப உக்கிரமா பெண் தெய்வங்களையும் காட்டி கொடுக்கும். சரிங்க. இது இல்லாம அக்கா தங்க ரெண்டு பேரும் ஒன்னா சிரிச்சுக்கிட்டே அக்கா தங்க எங்க போனாலும் அந்த அக்கா தங்கச்சி இருக்கிற மாதிரியே உருவத்தோட காட்டும். இல்லை அப்படின்னா தாய் மகளோட அந்த உருவத்தை காட்டும். இல்லை அப்படின்னா அண்ணன் தங்கச்சியோட அந்த உருவத்தை காட்டும். இது போன்று சோடி ஜோடியாகவும் அந்த பெண் தெய்வங்களோட உருவங்கள் நமக்கு கனவுலையும் காட்டி கொடுக்கும். நம்ம எல்லையிலையும் அந்த தெய்வங்கள் அது போன்று காட்சி அளிக்கும். சரிங்க. இது இல்லாம ஒரு சில பெண் தெய்வங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா கையில கூடை வச்சிருக்கோம். இது இல்லாமல் இன்னொரு பெண் தெய்வங்கள்னா கையில குழந்தை வச்சிருக்கோம், கக்கத்துல குழந்தை வச்சிருக்கோம், தலையில கூடை வச்சிருக்கோம். இது இல்லாம ஒரு சில பெண் தெய்வங்கள் எப்படின்னா இந்த ஜக்கம்மா அருள் வாக்கு சொல்லுவாங்க பாத்தீங்களா, வாக்கு சொல்லுவாங்க பாத்தீங்களா, கை நாடி கை பிடிச்சு சோதிடம் பார்ப்பாங்க பாத்தீங்களா, அது போன்ற ஒரு சில மந்திர கோலை வச்சு அது போன்ற அந்த காட்சியோட அந்த அம்மாவோட உருவத்தை காட்டி கொடுக்கும். சரிங்க. இது இல்லாம சிங்கத்தோட தன்னுடைய வாகனத்துல சிங்கமாகவோ அல்லது அல்லது புலியாகவோ அல்லது அன்ன பறவையாகவோ அல்லது மயிலாகவோ அந்த தெய்வங்களோட வாகனத்துல அந்த பெண் தெய்வம் உட்கார்ந்து அந்த வாகனத்துல வர்ற மாதிரி நமக்கு ஒரு சில கனவுகளை காட்டி கொடுக்கும். சரிங்க. இது இல்லாம ஒரு சில பெண் தெய்வங்கள் என்ன பண்ண ரொம்ப கோபமா எல்லையை விட்டு கோவிச்சு போற மாதிரியும் காட்டி கொடுக்கும். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்ம எல்லையில் இருக்க குலதெய்வங்களோட உருவங்கள் அம்சங்கள் இப்படி இப்படி வெளிப்படும். ஒரு ஒரு இருபத்தோரு தெய்வம் இருக்கு அப்படின்னா ஆணுக்கு சமமான பெண் தெய்வங்கள் இருக்கும். ஒரு சில எல்லைகள்ல ஆண் தெய்வங்களோட பெண் தெய்வங்களே அதிகமா இருக்கும். ஒரு சில எல்லைகள்ல ஆண் தெய்வங்களோட பெண் தெய்வம் தாங்க அதிகமா ஆடி வர்றாங்கங்கிற மாதிரி வாக்கு இருக்கும். அப்ப அது போன்ற எல்லைகள்லாம் இந்த இந்த பெண் தெய்வங்களோட உருவங்கள் இப்படி இருக்கும்னு நான் நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இது இல்லாம சப்த கன்னிகள் இருப்பாங்க. ஏழு கன்னி பெண்கள், சின்ன பிள்ளைக, ஏழு பிள்ளைகளை காட்டி கொடுக்கும். அப்படியே இல்லையா ஏழு அழகான அந்த ஏழு வ எப்படி சொல்றது அப்படின்னா பெண்கள் இருப்பாங்கல்ல, முப்பது வயதுல இருந்து முப்பத்தைந்து உருவமான அந்த ஏழு பெண்களையும் அந்த கன்னிமார்களா காட்டி கொடுக்கும், சப்த கன்னிகளா காட்டி கொடுக்கும். இது இல்லாம இந்த பத்ரகாளியோட அம்சம் இருக்கு பாத்தீங்களா, அந்த தெய்வமே எப்படி வந்தா எப்படி இருக்கும், கையில பத்து கை வச்சு பத்து கையிலையும் ஆயுதம் வச்சு அந்த தோற்றம் கொடுத்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி அந்த சாமி போலயே நமக்கு காட்சி கொடுக்கும். இது இல்லாம அந்த பெண் தெய்வங்களின் திருவுருவ சிலை மட்டும் நமக்கு காட்சி கொடுக்கும். இது இல்லாம அந்த பெண் தெய்வங்களோட தேவை, எனக்கு ஆடை இல்லை, எனக்கு உண்ண உணவு இல்லை, உடுத்த உடை இல்லை, இருக்க இருப்பிடம் இல்லை அப்படின்னு ஒரு குறை நொற குறை நிறையோட வந்து ஒரு சில தெய்வங்கள்லாம் பேசும். இது போன்று எண்ணற்ற வடிவுல எண்ணற்ற உருவங்களை நாம வணங்குற பெண் தெய்வம் நமக்கு காட்சி கொடுக்கும். ஏன் அப்படின்னா பெண் தெய்வத்திற்கு மேல குலமக்களை பொறுப்பா பாசமா பந்தமா பாத்துக்கிறதுக்கு எந்த தெய்வமும் கிடையாது. ஆண் தெய்வம் எவ்வளவுதான் பாதுகாப்பாக இருந்தாலும் தான் தாய் போல எப்படி சொல்ல அப்படின்னா காலத்துக்கும் அந்த எல்லையில இருக்கையும் அந்த எல்லையையும் அந்த எல்லையில இருக்க மக்களையும் அந்த எல்லையை நம்பி வந்த சனங்களையும் பாதுகாத்து சம நிலையோட கோவப்படாம ரொம்பையும் ஆஹ் கீழே எப்படி சொல்றதுன்னா அவங்கள அவங்களுடைய அருட்பார்வையை கொடுக்காம நல்லா சமமா கோவப்பட்டாலும் தான் புள்ளதான் அப்படின்னு எல்லாத்தையும் மன்னிச்சு கடைசி வரைக்கும் அன்போட ஆற தழுவி வர்ற தெய்வங்கள் தான் பெண் தெய்வங்கள். அந்த பெண் தெய்வங்களெல்லாம் போற்றப்படணும், வணங்கப்படணும். நான் ஏன் எத்தனை சொல்றேன் அப்படின்னா உங்க குலதெய்வ எல்லையில உங்களுடைய பெண் தெய்வங்களோட அம்சத்தை நீங்க இந்த பதிவு கேட்கும் போதே உங்க மனசுக்குள்ள நீங்க அதை நினைச்சு பாருங்க. அந்த தெய்வத்தோட உருவம் எப்படி இருக்கும், அந்த தெய்வத்தோட ஆட்டம், அந்த தெய்வத்தோட அருள் வாக்கு, அந்த தெய்வத்தோட வாக்கு, அந்த தெய்வம் அந்த சிலை எப்படி இருக்கு, அந்த தெய்வத்திற்கு என்னென்ன நாம கொடுத்துருக்கோம், என்னென்ன தேவை அப்படிங்கிற எல்லாத்தையும் நீங்க உங்க குலதெய்வத்தோட பெண் தெய்வங்களை நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகா அந்த தெய்வம் அதனுடைய உருவத்தை காட்டி கொடுக்குங்கிறதுக்காக நான் அறிஞ்சதை பெண் தெய்வங்களை பத்தின உருவங்களை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொண்டு அனைத்து பெண் தெய்வங்களையும் சமஸ்தானமா விழுந்து பெண் தெய்வங்களை வணங்கி பெண் தெய்வங்கள் தாய்க்கு சமமான, தாய்க்கும் மேலான, தாய்க்கும் தந்தைக்கும் தமையனுக்கும் தங்கைக்கும் எப்படி ஒட்டுமொத்தமான ஒரு அன்பை கொடுப்பாங்களோ அது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமா கொடுக்கறதான் நம்ம குல மக்கள்ல நம்ம கும்பல இருக்கிற பெண் தெய்வம் என்று சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.